குஜிலியம்பாறை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து புளியம்பட்டி மற்றும் கூம்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி குஜிலியம்பாறை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்தும் நூறு நாள் வேலை உறுதி திட்ட நிதி ரூபாய் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை தமிழ்நாட்டுக்கு தராமல் இருக்கும் பாஜக அரசை கண்டித்து வடுகம்பாடி ஊராட்சி புளியம்பட்டி மற்றும் கூம்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை வேடச்சந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் தலைமை தாங்கினார். குஜிலியம்பாறை தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சசி எம் ராஜலிங்கம் முன்னிலை வகித்தார். இதில் முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணன், வடக்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், பாளையம் பேரூர் செயலாளர் கதிரவன், பாளையம் பேரூராட்சி தலைவர் பழனிசாமி மற்றும் மாவட்ட ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டு உரிமையால் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என்று உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
நீங்களும் விட்டு போயிட வேண்டாம். இந்த முறை நீங்க போடுங்க. நூறு பேர் கொடுத்தா
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்னாச்சு? எங்க பணம் நாலாயிரம் கோடி. யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.